ஓம் காசிநகர்வாசா போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. முந்தி நடக்கின்ற மொயம்பும் சின்னாலையில் குந்தி இருக்கச் செய்யும் குதம்பாய் குந்தி இருக்கச் செய்யும். பிறக்கும் போதுற்ற பெருமையை போலவே இறக்கும் போதெய்து விடும் குதம்பாய் இறக்கும் போதெய்து விடும். கோபம் போராமை கொடுஞ்சொல்வன் கோழிவை பாபத்து கேதுவடி குதம்பாய் பாபத்து கேதுவடி. கள்ளங்கட்காமம் கோழைகள் கபடங்கள் பள்ளத்திற்தள்ளுமடி குதம்பாய் பள்ளத்திற்தள்ளுமடி. பொருளாசையுள்ள இப்பூமியில் உள்ளோர்க்கு இருளாம் நரகமடி குதம்பாய் இருளாம் நரகமடி. கற்புள்ள மாதை கலக்க நினைகினும் வற்புள்ள பாவமடி குதம்பாய் வற்புள்ள பாவமடி. தாழாமல் உத்தம தம்மை இகழ்வது கீழாம் நரகமடி குதம்பாய் கீழாம் நரகமடி. சுத்த பிரம்மத்தை தோத்திரம் செய்யார்க்கு நித்தம் நரகமடி குதம்பாய் நித்தம் நரகமடி. எப்பாரும் போற்றும் இறையை நினையார்க்கு தப்பா நரகமடி குதம்பாய் தப்பா நரகமடி. பாழாக பூசைகள் பண்ணும் மடையர்க்கு ஏழாம் நரகமடி குதம்பாய் ஏழாம் நரகமடி. காயம் எடுத்தாதி கர்த்தரை என்னார்க்கு தீயாம் நரகமடி குதம்பாய் தீயாம் நரகமடி. அன்போடு நற்பத்தியாதி மேல் வையார்க்கு துன்பாம் நரகமடி குதம்பாய் துன்பாம் நரகமடி. செங்காவி பூண்டு தெருவில் அலைவோர்க்கு எங்காகும் நல்வழியே குதம்பாய் எங்காகும் நல்வழியே. மாத்திரை கோல் கொண்டு மாறி சஞ்செய்வார்க்கு சாத்திரம் ஏது கடி குதம்பாய் சாத்திரம் ஏது கடி. வெந்நீரு பூசிய வீதியில் வந்தோர்க்கு பெண்ணாசை ஏது கடி குதம்பாய் பெண்ணாசை ஏது கடி. ஒப்பிலா தேவனை உள்ளத்தில் வைத்தோர்க்கு கப்பறை ஏது கடி குதம்பாய் கப்பறை ஏது கடி. சான்றோர் எனச் சொல்லி தத்துவம் தேர்ந்தோர்க்கு மான் தோள் ஏது கடி குதம்பாய் மான் தோள் ஏது கடி. நாடி மனத்தினை நாதன் பால் வைத்தோர்க்கு தாடி சடை ஏனோ குதம்பாய் தாடி சடை ஏனோ.
நாதர்க்கு உறவாகி நர்த்தவம் சார்ந்தோர்க்கு பாதக்கூரடு முண்டோ குதம்பாய் பாதக்கூரடு முண்டோ. தபநிலை கண்டாதி தன் வழிபட்டோர்க்கு செபமாலை ஏதுக்கடி குதம்பாய் செபமாலை ஏதுக்கடி. செபமாலை ஏதுக்கடி குதம்பாய் செபமாலை ஏதுக்கடி. ஓம் காசிநகர் வாசா போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.